முருகனுக்கு அரோகரா சொல்வதன் காரணம் என்ன தெரியுமா? எவ்வளவோ தெய்வங்கள் இருந்தும் அரோகரா என்னும் இந்த முழக்கம் முருகன் மற்றும் அண்ணாமலையாருக்கு மட்டுமே சொல்லுகிறோம். அரோகரா என்னும் வாக்கியத்தின் சுருக்கமே அரோகரா ஆகும். கடவுளே எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்களை விலக்கி நன்மைகளை செய்து அருள வேண்டும் என்பதுதான் இதன் அர்த்தமாகும். துன்பம் நீக்க ஓடிவா என்று அழைப்பதை தான் அரோகரா என்று மனம் நிறைந்து வாய் நிறைய சத்தமாக கோஷம் போட்டு சொல்லுகிறோம். இந்த அரோகரா என்னும் வார்த்தையை பயன்படுத்தியவர் திருஞான சம்பந்தர். எவர் ஒருவர் மனம் உருகி அரோகரா என்று சொல்லிக்கொண்டே கடவுளை நோக்கி பயணம் செய்கிறானோ அவனுக்கு வந்த துன்பங்கள் எல்லாம் வந்த வழியே சென்றுவிடும். ஒருமுறை திருஞான சம்பந்தர் பல்லக்கில் பயணம் செய்த பேயாது அந்த பல்லக்கை சுமந்து சென்றவர்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக ஏலேலேயா ஏலேலேயா என்று பாடி சென்றனர். இதை கேட்ட திருஞான சம்பந்தர் அர்த்தமில்லாத ஒரு வார்த்தையை சால்வதற்கு பதில் அர்த்தமுள்ள ஒரு சால்லை கூறினால் களைப்பும் தீரும், அளவில்லாத புண்ணிய பலனும் இறையருளும் அவர்களுக்கு வந்து சேரும் என்று ஆர்ஹரேயா ஹரா என்ற சால்லை கற்றுக்கி அடுத்தார். பிறகு அதுவே சுருங்கி அரையாகரா என்று மாறியது. தமிழில் ஆர் என்ற சால் சிவப்பு நிறத்தை குறிப்பதாகும். சிவந்த மேனியை உடையவன் என்பதை குறிப்பதற்காகவே சிவனை அரண் என்று குறிப்பிடுவதுண்டு. பக்தர்களுக்கு கருணையை அருளை வாரி வழங்க சிவந்திருக்கும் முகத்தையும் கரங்களையும் உடைய தெய்வம் என்பதை குறிப்பதற்காகவும் முருகனை அரையாகரா என்று குறிப்பிடுகிறார். அரையாகரா என்ற சாலுக்கு மற்ற ஆறு பேருளும் சால்லப்படுகிறது. அதாவது அரையாகரா என்ற சாலில் ஹரி என்பது விஷ்ணுவையும் அரண் என்ற சால் சிவனையும் குறிக்கும். சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய முப்பெரும் தெய்வங்களுமே முருகப்பெருமான் ஒருவருக்குள் அடக்கம் என்பதால் முருகனை அரையாகரா என்ற சாலால் முழக்கமிட்டு பக்தர்கள் வணங்கும் முறை ஏற்பட்டது.